GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸோ உங்களோட க்ரஷ் நேம் மனசில் நினச்சிட்டே இருங்க. ஸோ அவங்களோட பேர் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கும் எல்லாமே இங்கே ஃப்ளோட் ஆகுற மாதிரி நினச்சிட்டே இருங்க. என் கை மேலே உங்கள் கை வச்சுக்கோங்களேன். கண்ணை மூடிக்கோங்க. Just imagine you are going to propose your crush. Imagine பண்ணிக்கோங்க. உங்களோட கையில் நான் ஒரு ரோஸ் தர மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அந்த ரோஸ் உங்கள் கையில் இருக்குது, ஹோல்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் க்ரஷ் இப்போது உங்களோட ஆப்போசிட்டில் தான் நிற்கிறாங்க. You are going to tell at the count of three, you are going to tell I love you. உங்களோட ஃபோன் பாஸ்வேர்டு எனக்கு தெரிய ஏதாவது சான்ஸ் இருக்கா? கண்டிப்பாக இல்லைல்ல.
கண்டிப்பா இல்ல.
சிக்ஸ் டிஜிட் பின்னை வந்து அது உங்க ஒரு போர்டு தெரியுதுல்ல, அந்த போர்டில் வந்து இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஜஸ்ட் இப்போ இந்த கியூப் இங்கே இருக்குது, ஃபுல்லாகவே ஷஃபிள்டு தானே இருக்குது. நீங்கள் அப்படியே திரும்பிக்கோங்க. உங்கள் கையை பேக்கில் வச்சுக்கோங்க. Just imagine you are going to solve this cube. Imagine பண்ணிக்கோங்க. உங்கள் மனசில் நல்லா இமேஜின் பண்ணிகிட்டே இருங்க. You are going to solve this cube. Normal news paper தான், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆ ஸ்ட்ரைட்டாக வருது. நான் இனிமேல் ஸ்னாப் பண்ணுறப்போ உங்களால் இந்த மாதிரி இந்த பேப்பரை ஸ்ட்ரைட்டாக கிழிக்க முடியாதுன்னு மனசில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. At the count of one two and three. Just இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு வேறு கார்ட்ஸ் தான், எந்த ஆர்டர்லையுமே இல்லைல்ல.
ம். ஆமா.
ஸோ இதுலேருந்து நான் ஒரு கார்டை வந்து என்னோட ப்ரெடிக்ஷனாக எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு கார்டு,
ம்.
லைக் ஏதாவது ஒரு கார்டு என்னோட ப்ரெடிக்ஷனாக எடுத்துடுறேன். நான் அந்த ப்ரெடிக்ஷன் நான் எடுத்ததை வந்து நான் இதில் எழுதிக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் இப்போது நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரேன்.
ம். ஆ.
ஒன் டு டென் வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பர் டக்குன்னு சொல்லுங்கள்.
Three.
One two third card number third three சொன்னதுனால அதை நீங்கள் கேமராவுக்கு காமிக்கலாம்.
ம். ஒன்.
ஸோ ஆல்ரெடி ஒரு ப்ரெடிக்ஷன் நான் வச்சுருந்தேன்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க.
ம். Welcome to the great Sayami magic show அப்படின்னு சொல்லியே ஆரம்பிக்கலாம். ஆ இப்போ நம்ம கூட இருக்கிற அ நண்பர்கள்லாம் யார் அப்படின்னா, Galattaவினுடைய தூண்கள், ஸ்டாஃப்ஸ். ஸோ அவங்கள வச்சு இன்னைக்கு வந்து ஆ இவங்க வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றது தான் இந்த செஷன்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். பார்த்துடலாமா? ஸோ யாரெல்லாம் செலக்ட் பண்ணி என்னெல்லாம் பண்ண போறீங்க?
ஜஸ்ட் ஒரு ஹிப்னோட்டிசம் மாதிரி கொஞ்சம் பேருக்கு பண்ணலாம்.
ம்.
மென்டலிசம், இப்போ க்ரஷ் நேம் ரிவீலேஷன் அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ அதெல்லாமே ட்ரை பண்ணி
ஸோ சொன்ன மாரி இது வந்து மேஜிக் ஷோ இல்ல, இல்லையா?
ஆ மென்டலிசம் ஆ ஹிப்னோட்டிசம் ஆ
ஸோ மென்டலிசம், ஹிப்னாட்டிசம் ரெண்டுமே கிளப் பண்ணி பண்ண போறோம். ஓகே. அ இந்த அழகான முகங்கள் யாரையாவது தேர்வு பண்ணுங்களேன்.
ஃபஸ்ட் இவங்க
இவங்களா? ஓகே. உங்க பேர்?
ஆ ஷாலினி, நீங்க ரெடியா இருக்கீங்களா? தைரியமா இருக்கீங்களா? ஓகே. ஸோ என்ன பண்ண போறீங்க ஷாலினியை வச்சு?
க்ரஷ் இருக்காங்கல்லக்கா? இருக்காங்கல்ல. ஓகே, இப்போ அவங்களோட க்ரஷ் நேம் இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது.
ஓகே.
எனக்கு தெரிய ஏதாவது சான்ஸ் இருக்கா? கண்டிப்பாக இல்லைல்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
இல்ல. நோ.
ஓகே, ஸோ உங்களோட க்ரஷ் நேம் மனசில் நினச்சிட்டே இருங்க. ஒரு க்ரஷ்ஷை மட்டும் நினச்சிக்கோங்க.
ஒரு கிரஷ் தான்.
ஆ ஓகே. ஸோ அவங்களோட பேர் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கும் எல்லாமே இங்கே ஃப்ளோட் ஆகுற மாதிரி நினச்சிட்டே இருங்க. என் கை மேலே உங்கள் கை வச்சுக்கோங்களேன். கண்ணை மூடிக்கோங்க. Just imagine you are going to propose your crush. Imagine பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட கையில் நான் ஒரு ரோஸ் தர மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அந்த ரோஸ் உங்கள் கையில் இருக்கு, ஹோல்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் க்ரஷ் இப்போ உங்களோட ஆப்போசிட்ல தான் நிற்கிறாங்க. You are going to tell at the count of three, you are going to tell I love you Ajay.
நிஜமா அஜய்ங்களா? என்ன ஒரு சிரிப்பு! ஆமா. ஸோ இதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்களா உங்ககிட்ட?
இல்ல.
ஓகே. ஸோ ஷாக்கிங்கா இருக்கா? இப்போ இன்னொரு க்ரஷ் நேம் நினச்சிக்கிறீங்களா? ஸோ நெக்ஸ்ட் வேற யாரை வச்சு என்ன பண்ண போறோம்?
நீங்க வரீங்களா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து இப்போ ஃபோனில் எல்லாருமே பாஸ்வேர்ட் போட்டிருப்பாங்கல்ல, லைக் பேட்டர்ன் பின் பாஸ்வேர்டு அந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் ஃபோனில் பேட்டர்ன் பின் ஏதாவது இருக்கா?
பின்.
ஓகே, உங்கள் நேம்?
ஹரிப்ரியா.
ஹரிப்ரியா. உங்களோட ஃபோன் பாஸ்வேர்டு எனக்கு தெரிய ஏதாவது சான்ஸ் இருக்கா?
நோ.
கண்டிப்பாக இல்லைல்ல.
கண்டிப்பா இல்ல.
உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டு இங்கே இருக்கிற யாருக்காவது தெரிய சான்ஸ் இருக்கா?
இல்ல.
இல்லை. இப்போ யாருக்குமே தெரிய சான்ஸ் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட தெரிய சான்ஸ் இல்லை.
ஆமா. ஆமா.
ஸோ ஓகே, ஜஸ்ட் நான் ஒரு சின்ன ட்ரை மட்டும் பண்ணி பார்க்கவா உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறதுக்கு?
ம். ஓகே.
ஓகே. ஸோ உங்களோட ஃபோன் பின் எத்தனை digit pin?
Six.
Six digit pin. Six digit பின்னை வந்து அது உங்க ஒரு போர்டு தெரியுதுல்ல, அந்த போர்டில் வந்து இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க.
ம். ஆமா. ஓகே.
ஏதோ ஒரு கலரில்.
ஓகே.
என்ன கலர்?
Black.
Black. உங்களுக்கு தெரியுதா? எனக்கு தெரியுது.
ஒண்ணுமே தெரியல.
லைக் ஸோ உங்களோட ஃபோன் மட்டும் கொடுக்குறீங்களா?
ஓகே.
நான் அதை பார்த்துட்டே அன்லாக் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
Sure.
Okay, like இன்னும் கொஞ்சம் டார்க்காக திங்க் பண்ணிட்டே இருங்க.
Okay. Really?
Super. அங்க போர்டே இல்லையே முதல்ல.
அதான் அந்த பெயிண்டில் ப்ளூ எல்லோ கலர் பெயிண்டில் தெரியும்.
ஓகே.
Yellow colour paint மேல, அது மேல நான் ஆமா, அது மேல தான் நானும் நெனச்சேன்.
so அது அதுதான் நீங்களும்.
உங்களுக்கு தெரியலையா? அப்போ ஐ ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா?
எனக்கு தெரியலைங்க. இல்ல போர்டு தெரியுது, அதுல நம்பர் ஏதாவது.
இல்லை உங்களுக்கு யாருக்கா தெரியுதா? தெரியலையா? தெரியலையா? அப்போ எனக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த நம்பர் தெரியுதா?
இல்ல, நான் அவங்க ஓப்பன் பண்ண உடனே நான் அத பார்க்கல.
அழிச்சிட்டீங்களா?
ஆமா.
சரி. ஸோ சீரியஸா இல்லை, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. என்ன நீங்கள் முன்னாடியெல்லாம் சொல்லி பேசி வச்சுக்கிட்டீங்களா?
எனக்கு உண்மையில இல்ல, இல்ல, நான் சொல்லல. அவங்க கிட்ட சொல்லவே இல்ல. அவங்க கேட்கவும் இல்ல.
ம். ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்களா ஓப்பன் பண்ணிட்டீங்க, அது எப்படின்னு சொல்லுங்க.
அது எப்படி? ஆ.
அது கம்பெனி சீக்ரெட்.
அது அதுதான் எப்படி?
ஓகே.
ஆ, சரி. So what next?
Rubik's cube. So இங்கே இருக்கிற யாருக்காவது கியூப் சால்வ் பண்ண தெரியுமா?
ம்.
தெரியுமா உங்களுக்கு?
யாருக்கு? ஆ, தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியுமா? ஸோ அப்போ நீங்கள் வேணாம். யாருக்காவது தெரியாதவங்க தெரியாதவங்க உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் இப்போ இந்த கியூப் இங்கே இருக்குது, ஃபுல்லாகவே ஷஃபிள்டில் தானே இருக்குது.
ஆ.
நீங்கள் அப்படியே திரும்பிக்கோங்க, உங்கள் கையை பேக்கில் வச்சுக்கோங்க. Just imagine you are going to solve this cube. Imagine பண்ணிக்கோங்க, நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. You are going to solve this cube. Okay, நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க, மனசில் நல்லா இமேஜின் பண்ணிட்டே இருங்க.
okay.
You are going to solve this cube. அந்த சிக்ஸ் கலர்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு கலராக நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி இமேஜின் மட்டும் பண்ணிட்டு இருங்க. அது முடிச்சுன்னு உங்களுக்கு தோ எப்போ அதை முடிஞ்சிச்சுன்னு தோணுதோ அப்போ நீங்கள் என் கையில் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களால் ஒரு செகண்ட்லேயே சால்வ் பண்ண முடியும். நீங்கள் எதுவும் அங்கே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இமேஜின் மட்டும் தான் பண்ண சொன்னேன்.
அப்படியா?
உங்களுக்கு எப்போ முடிஞ்சிச்சுன்னு தோணுதோ அப்போ நீங்கள் கொடுத்து கொடுத்துக்கலாம்.
சால்வ் ஆன மாதிரி தோணுது.
தோணுதா?
விளையாடவே தெரியாது நீங்க. ஆ? சரி, சால்வ் ஆச்சுன்னா கொடுத்துட வேண்டியது தானே, அதை வச்சுட்டேன்.
இல்ல.
இப்போ அப்படியே சால்வ் பண்ணிக்கோங்களேன்.
ம், இவ்வளோ
ஓகே.
எப்படி?
ஸோ கியூப் சால்வ் பண்ண தெரியாதுன்னு போய் சொல்லியிருக்கீங்க தானே? இப்போ பார்க்காமலே சால்வ் பண்ணியிருக்கீங்க.
இல்ல இல்ல.
அப்போ
இல்ல, இடையில ஒரு டைம் மட்டும் தான் பண்ணேன்.
எப்படி அப்போ சால்வ்? இப்போ நம்மளாம் பார்த்துட்டே சால்வ் பண்ண தெரியாது நம்மளுக்கு, இவங்க பார்க்காமலே சால்வ் பண்ணியிருக்காங்க.
Yes.
எனக்கு தெரியல எப்படி நடந்துச்சுன்னு. ஆனா ஏதோ நம்புனா நடக்குது.
அப்போ இனிமேல் எல்லாமே நம்புங்க, நடக்கும்.
Right. So next
next இப்போ நீங்கள் வரீங்களா ப்ரோ? ஸோ இப்போ என்கிட்ட ரெண்டு செட் ஆஃப் நியூஸ் பேப்பர் இருக்கு. நார்மல் நியூஸ் பேப்பர் தான், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
கேமரா காமிங்க ப்ரோ.
நார்மல் நியூஸ் பேப்பர் தானே? ஓகே. ஜஸ்ட் இப்போது நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, எபிலிட்டிலாம் இருக்குல்ல, பேப்பர் டியர் பண்ணுற எபிலிட்டிலாம் இருக்குல்ல. ஓகே, இந்த பேப்பர் அப்படியே வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி கிழிச்சிடணும். ஸ்ட்ரைட்டாக கிழிஞ்சு வந்துடணும். பிடிச்சிட்டு இப்படி இழுத்து கிழிச்சிருங்க. ஆ, ஸ்ட்ரைட்டாக வருது இல்லை? ஒன் மோர் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டுமே சேர்த்து கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை அதை ட்ரை பண்ணி பாருங்க. Okay, so just look at my eyes. Just look at my eyes. பார்த்துட்டே இருங்க. நான் இனிமேல் ஸ்னாப் பண்ணுறப்போ உங்களால் இந்த மாதிரி இந்த பேப்பரை ஸ்ட்ரைட்டாக கிழிக்க முடியாதுன்னு மனசில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. At the count of one two and three கிழிச்சிருங்க அப்படியே.
ப்ரோ கரெக்டாக கிளிங்க ப்ரோ.
வர மாட்டேங்குது ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களே, என்ன கிழிச்ச அப்படின்னு கேட்பாங்க. ஆ?
எப்பா ஒரு பேப்பர் கூட கிழிக்க
வர மாட்டேங்குது ப்ரோ.
ஆ நிஜமாவே வரலையா? இல்ல சும்மா விளையாடுறீங்களா?
வரல ப்ரோ. வர மாட்டேங்குது ப்ரோ.
நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. எப்படி இதெல்லாம் சீரியஸா? அவர் அதுக்கு முன்னாடி தான் கிழிச்சாரு கரெக்டா.
ம்
இப்ப கிழிக்க முடியாம பாவம் தள்ளாடுறாரு. சரி இப்ப சரி இன்னொருக்கா அவரு ஸ்ட்ரைட்டா கிழிக்க வைக்க முடியுமா?
நியூஸ் பேப்பர்லையே.
இல்லையா? ச- சரி ஓகே. அதை அதை வச்சு பண்ண முடியாதா?
ம் கொடுங்க.
ஆ
ஸோ இப்போ அப்படியே பாருங்க, எபிலிட்டியை நான் திரும்ப தரப்போகிறேன். The count of one two and three.
பரவாயில்லையே. ஓகே, இப்போ சரியாயிட்டார் இல்லையா?
சரி ஆயிட்டார்.
ஓகே, நீங்கள் போய் பேப்பர் கிழிச்சு கிழிச்சு ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஷயாமி, இப்போ வந்து மூணு பேர் இருக்காங்க. இவங்களை வச்சு நம்ம ஏதாவது வித்தியாசமா பண்ணலாம், சரியா?
ஆ பண்ணலாம்.
ஓகே, சார் என்ன பண்ண போறோம்?
ஓகே, ஜஸ்ட் ஒரு ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டு கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி.
ஆ ஓகே.
ஓகே ஓகே ஸோ ரீசெண்டாக ஏதாவது க்ரஷ் உங்களுக்கு இருக்கா?
ம். இருக்காங்க.
இருக்காங்க. ஸோ அவங்க பேர் எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லைல்ல.
ம்ஹ்ம்.
அந்த பேரை மன் மனசில் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. லைக் நான் கெஸ் மட்டும் பண்ணுறேன் எழுதுறதுக்காக. லைக் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கும் மனசில் அப்படியே லைக் கவுண்ட் பண்ணிகிட்டே சொல்லுங்கள்.
Seven.
Seven letters. Okay, like நான் ஒரு சின்ன கெஸ் மட்டும் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் லெட்டர் மனசில் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஓகே, ஸோ ஜஸ்ட் இப்போ ஒரு பேப்பர் என்கிட்ட இருக்குது, நீங்கள் இதை அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ then நீங்கள் அந்த பேரை ரிவீல் பண்ணிக்கலாம்.
<laughs> சொல்லணுமாங்க?
ஆ ரிவீல் பண்ணுங்க.
இவங்க தாங்க இவங்க.
நேம் நேம் நீங்கள் ஆ ஓகே ஓகே
ஹரிப்ரியா.
ஹரிப்ரியா.
சரி சரி ஓகே, நீங்கள் அந்த சைட் போயிருங்க, அவங்ககிட்ட மைக் கொடுத்துருங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து தமிழ் ஹீரோஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு தமிழ் ஹீரோவை மனசில் இமேஜின் பண்ணிட்டு இருங்க. ஓகே, லைக் ஃபேமஸான ஒரு ஹீரோ தானே, அவங்க ரீசெண்டாக நடித்த மூவிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மனசில் இமேஜின் பண்ணிட்டே இருங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹீரோ தானே? Okay hmm okay, so you can reveal.
Jayam Ravi.
ம்
கரெக்ட்டுங்க.
அப்படி ஹோல்ட் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ உங்களுக்கு இப்போ என்கிட்ட ஒரு செட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு செட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ஷஃபிள்ட் கார்ட்ஸ் தான், எந்த ஆர்டர்லையுமே இல்லை, ஷஃபிள்ட் கார்ட்ஸ் தான் எல்லாமே.
ம். ஓகே. ம்ஹ்ம்.
லைக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஜஸ்ட் நான் வந்து இப்படி ரிஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு பிளேஸில் ஸ்டாப் சொல்லிக்கலாம்.
ஸ்டாப்.
இந்த இடத்துல ஸ்டாப் சொல்லியிருக்கீங்க.
ம்.
பட் இந்த கார்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுதுல்ல, பட் இந்த கார்டு தெரியறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ம்.
ஸோ நீங்கள் இந்த கார்டை பார்த்துக்கோங்க.
ஓகே.
இந்த கார்டை வேணால் நீங்களே வச்சுக்கோங்க. கேமரா காட்டிடுங்க.
ஓகே.
ஓகே, ஸோ கொடுத்துருங்க. ஜஸ்ட் அந்த கார்டை மனசில் நினச்சிட்டே இருங்களேன்.
ம்.
மனசில் நினச்சிட்டே இருங்க. அந்த கார்டோட கலர், சிம்பிள் எல்லாமே. லைக் நான் ஒரு கெஸ் மட்டும் பண்ணுறேன்.
ம்.
சிம்பிள் மட்டும் மனசில் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க.
ம்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ரிவீல் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி ரிவீல் ஆயிடுச்சு.
ஓகே, லைக் எனக்கு கம்மி. So Q of hearts, right? So எல்லா இப்போ மூணு பேர் மூணு கொஸ்டின் சொல்லியிருக்கீங்க. ஸோ மூணு பேரோட கொஸ்டினோட ஆன்சர்ஸும் என்கிட்ட இருக்குது. ஸோ லைக் நம்பர் ஒன் யார்?
ஆமா.
நம்பர் டூ இது வச்சுக்கோங்க. நம்பர் ஒன் நீங்கள் தானே?
இதான்.
ஆமா.
Okay, so number three. So உங்களுக்கு நான் கேட்ட கொஸ்டின் என்னது?
Rajini.
Crush name. Crush name. So அந்த பேப்பர் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
கரெக்ட்.
என்ன என்ன எழுதிருக்கு?
Haripriya.
O,
Camera camera.
Correct.
Okay, like so next question யாருக்கு கேட்டிருந்தேன்? உங்களுக்கு கொஸ்டின் ஃபேவரேட் ஆக்டரில்.
Favourite actor.
Okay, open பண்ணி பார்த்துருங்க. ஸோ தேர்ட் கொஸ்டின் உங்களுக்கு கார்ட்ஸில்.
ஆமா.
Okay, open.
Q of hearts.
எல்லாமே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. யார் முகத்துல எந்த சலனமும் இல்லையே. எல்லாம் ஆல்ரெடி வீட்டுல சொல்லி வச்ச மாதிரி ஆ இருக்குப்பா, கரெக்டா இருக்குப்பா.
அவங்க எழுதும்போதே கண்டுபிடிச்சிட்டாங்க மாதிரி.
எப்படி எப்படி இதெல்லாம்?
நீங்கள் எப்படி அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்றது?
இல்ல கரெக்ட். உங்களுக்கு எவ்வளவு சர்ப்ரைஸா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி நான் யோசிச்சதே வந்து கியூ ஆஃப் ஹார்ட்ஸ் தான். அது கரெக்ட்டா அவங்க எடுத்துட்டு எழுதி குடுத்துட்டாங்க.
இல்ல அது எப்படி இருக்கு?
அது எப்படி பண்ண முடியும் ஒருத்தங்களால? நம்ம மைண்ட்ல இருக்கிறத எப்படி பண்ண முடியும் அப்படின்ன மாதிரி தான் இருக்கு. அது எப்படின்னு உங்ககிட்ட கேட்டா உங்ககிட்டயே ஆன்சர் இல்லன்னா?
அவங்க கிட்ட கொடுங்களேன். உங்களுக்கு எப்படி இருக்கு அது ஜெயம் ரவின்னு?
இல்லை, ஆக்சுவலி நிறைய பேர் வந்து ஜெயம் ரவி சூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓ,
So I was quite surprise.
actually என்னோட favourite actor Jayam Ravi.
Same pinch.
ஓ!
ஏன்னா நல்ல மனுஷன் அது எப்படி நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
அதான் அதனால அதை கெஸ். ஆ.
ஆக்சுவலி இப்போ இவங்க எடுத்தாங்கல்ல, இவங்க பார்க்கறதுக்கு ஒரு நல்ல குட் ஹார்ட்டட் பர்சனாக கியூன் மாதிரி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கியூன் ஆஃப் ஹார்ட்ஸ் தான் எடுப்பாங்கன்னு தெரியும்ல.
அப்படியா?
ஸோ ஆ ஆக்சுவலி இவங்க வந்து என்ன மாதிரியே வந்து நல்லவங்களா இருக்காங்க. ஸோ நல்லவங்க எப்பவுமே ஜெயம் ரவி தான் விரும்புவாங்க. ஸோ ஜெயம் ரவின்னு எழுதிட்டேன்.
மேல.
எனக்கு
க்ரஷ் வந்து நான் வந்தப்போ பார்த்தேன், நீங்க இவங்களே பார்த்துட்டு இருந்தீங்க, அதனால
ஏங்க இதெல்லாம் சும்மா.
இங்க பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்றீங்க.
ஓகே, thank you. வேற ஏதாவது பண்றோமா?
உங்களை வச்சு வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்களேன்.
ஆமா.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஆ சார்
என்னனாலும் பண்ணுங்க.
ஓகே, கார்ட்ஸ் வச்சே ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கார்ட்ஸா? ஓகே,
செட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குல்ல, நீங்களே ஷஃபிள் பண்ணி கொடுத்துருங்க.
சொல்லுங்க சார்.
ஓகே, ஸோ ஜஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு வேறு கார்ட்ஸ் தான், எந்த ஆர்டர்லையுமே இல்லைல்ல.
ம். ஆமாம்.
ஸோ இதுலேருந்து நான் ஒரு கார்டை வந்து என்னோட ப்ரெடிக்ஷனாக எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு கார்டு,
ம்.
லைக் ஏதாவது ஒரு கார்டு என்னோட ப்ரெடிக்ஷனாக எடுத்துடுறேன். ஓகே, நான் அந்த ப்ரெடிக்ஷன் நான் எடுத்ததை வந்து நான் இதில் எழுதிக்கிறேன். ஓகே, இதை அப்படியே வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க. வேணா வேற யாராச்சும் ஹோல்ட் பண்ணுறீங்களா? அப்படியே வச்சுக்கோங்க, பார்க்க வேணாம். ஓகே, ஜஸ்ட் இப்போது நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரேன்.
ம். ஆ.
ஒன் டு டென் வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பர் டக்குன்னு சொல்லுங்கள்.
சிக்ஸ்.
சிக்ஸ். ஒரு லாஸ்ட் சான்ஸ் தரேன், மாத்திரத்தை இருந்தால் மாற்றிக்கலாம்.
ஆ. சரி.
மாத்துறீங்களா?
ஆ.
சொல்லுங்கள்.
த்ரீ.
த்ரீ. இன்னொரு கடைசி சான்ஸ், கடைசி சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ்.
ஆ. ஓகே.
மாற்றணும்னா மாற்றலாம், இல்லைன்னா த்ரீயே ஓகேனா ஓகே.
ம். த்ரீ.
த்ரீ ஓகே தானே?
ஓகே.
அப்புறம் என்ன குத்த சொல்லக்கூடாது.
அதில் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஓகே, உங்களோட கை இப்படி காமிங்க. ஸோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு த்ரீ கார்ட்ஸை இந்த மாதிரி என் கையில் இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொன்றா ப்ளேஸ் பண்ணுங்கள். ஒன் ah one two third card number third three சொன்னதுனால அதை நீங்கள் கேமராவுக்கு காமிக்கலாம்.
அதே கார்டே தானா? ம். டன். நான் பார்க்கலாமா?
ஆ நீங்கள் பாருங்கள். ஸோ ஆல்ரெடி ஒரு ப்ரெடிக்ஷன் நான் வச்சுருந்தேன்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க.
ம். ஓ! சரி, நான் மூணாம் நம்பர் கார்டு வரும்னு நினச்சேன். நான் பத்தாவது சேம் கார்டு. Thank you. நான் மூணாம் Number card எடுத்து தருவீங்கன்னு நினச்சேன்.
Thank you.
பரவாயில்ல, பத்தாம் நம்பர் நல்ல நம்பர் தான். Yes. Okay.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.